ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து நன்றி, கண்டிப்பாக நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏதாவது ஒரு வீடியோ போட சொல்லி சொல்கிறீங்க. எந்த வீடியோ போட்டாலும் சரி, ஏதாவது ஒரு வீடியோ முதல்ல போட்டே இருங்க, ஏதாவது ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பின்னாடி பார்த்தீங்களா நெல்லிக்காய் எப்படி கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது போக இது புளி புளிச்சக்கீரை என்னன்னு சொல்லுவாங்க, இந்த கீரையும் பொரிச்சிட்டு நெல்லிக்காயும் பொரிச்சிட்டு இப்போது எங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ம் இதெல்லாம் சரியான ஒரு பஞ்சாயத்து ஆச்சு. சரி, அதை ஏன் காட்டிக்கணும் வீடியோவில். நிறைய பேர் சொன்னீங்க சண்டை போட்டு வீடியோ கா வீடியோ போடாதீங்க, தயவு செஞ்சு சண்டை போட்டால் உங்களோட வச்சுக்கோங்க, சண்டை போடாதீங்கன்னு சொல்லி சொன்னதுனால நான் போடல. அதை பற்றி எதுவும் பேசவும் விரும்பலை. தங்குட்டி பாருங்க, செல்லக்குட்டி மேலி அப்பா பார்த்துன்னு அவ்வளோ சந்தோஷம் என் தங்கத்துக்கு. கையில் வச்சுருந்த மாதிரி அப்படியே மூஞ்சி வச்சுப்பான் கும்பிட்டு. இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெல்லிக்காய் மரம், புளிச்சக்கீரை இதெல்லாம் பொரிச்சிட்டு காரில் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஆச்சா ரைஸ் தி பாய்ஸ் தங்கமயில குட்டி ஆமாடியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நிமிஷம் வீடியோ போதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.